எனவே உயர் ரத்த அழுத்த பிரச்சனையை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம் ஒருவேளை கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தால் அதன் விளைவாக இதய பிரச்சினை மட்டுமின்றி சிறுநீரகங்களின் செயல்பாடும் பாதிக்கப்படும் பார்வையை இழக்க நேரிடும் மற்றும் ஞாபக மறதியை சந்திக்க நேரிடும் இந்த உயர் ரத்த அழுத்த அளவானது அளவீடுகளின் போது ஆபத்தான அளவுகளை எட்டினாலும் சில சமயங்களில் எந்த ஒரு அறிகுறியையும் வெளிப்படுத்தாமல் இருக்கலாம் ஆனால் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் இந்த உயர் ரத்த அழுத்தமானது ஒரு சில அறிகுறிகளை தொடர்ந்து வெளிக்காட்டிக் கொண்டே இருக்கும் எனவே எப்போதும் ஒருவர் தங்களின் உடல் வெளிப்படுத்தும் அறிகுறிகளை கவனிக்க வேண்டும் அசாதாரணமாக எடுத்துக்கொண்டால் அதன் விளைவாக மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் முக்கியமாக உயர் இரத்த அழுத்த பிரச்சனை இருந்தால் குரட்டை முதல் இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் கழிப்பது வரை அறிகுறிகள் தென்படும் இந்த அறிகுறிகளை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் இதெல்லாம் எச்சரிக்கை அறிகுறிகளாகும் யார் ஒருவருக்கு கட்டுப்பாடு இல்லாத அளவில் இரத்த அழுத்தம் அதிகமாக உள்ளதோ அவர்கள் இரவில் அதிகமாக குரட்டை விடுவதாக ஆய்வு ஒன்றில் தெரிய வந்துள்ளது இப்போது உயர் ரத்த அழுத்தம் தீவிரமாக இருந்தால் இரவு நேரத்தில் வெளிப்படும் சில அறிகுறிகளை காண்போம் குரட்டை உயர் ரத்த அழுத்த பிரச்சனையில் ஒரு பொதுவான அறிகுறி தான் குரட்டை இந்த குரட்டையானது சுவாசிக்கும் போது சுவாச பாதைகளில் அடைப்புகள் ஏற்பட்டு சுவாசிக்கும் காற்றானது சிறு பாதைகள் வழியே பயணித்து தொண்டையில் உள்ள திசுக்களில் அதிர்வுகளை ஏற்படுத்தும் போது ஏற்படுகிறது சொல்லப்போனால் உயர் ரத்த அழுத்த பிரச்சினை உள்ளவர்கள் அதிக சப்தத்துடன் குரட்டையை விடக்கூடும் இதைக் கொண்டு உயர் ரத்த அழுத்த பிரச்சனையை அறியலாம் தூக்கமின்மை ஒருவருக்கு தூக்கமின்மையானது மன அழுத்தம் பதட்டம் மோசமான பழக்கம் ஆகியவற்றால் மட்டுமின்றி உயர் ரத்த அழுத்தம் காரணமாகவும் ஏற்படலாம் அதுவும் உயர் ரத்த அழுத்தம் இருப்பவர்களுக்கு அடிக்கடி தூக்கம் கலையலாம் அல்லது இரவு முழுவதும் விழித்திருக்க நேரிடலாம் எனவே இந்த அறிகுறியை நீங்கள் உணர்ந்தால் உடனே மருத்துவரை அணுகுங்கள் அமைதியற்ற தூக்கம் இரவு தூங்கும் போது அடிக்கடி விழித்தால் அல்லது அமைதியற்ற தூக்கத்தை அனுபவித்தால் அவருக்கு உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்க வாய்ப்புள்ளது ஏனெனில் உயர் ரத்த அழுத்தம் தீவிரமாக இருக்கும் போது அது ஒருவரை அடிக்கடி ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து எழ தூண்டும் அடிக்கடி சிறுநீர் கழிப்பது இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் கழிப்பது பல ஆரோக்கிய பிரச்சனைகளின் அறிகுறியாக உள்ளது அதுவும் ஒருவர் பகலில் மட்டுமின்றி இரவு நேரத்திலும் அடிக்கடி சிறுநீர் கழிக்க எழுந்தால் அது உயர் இரத்த அழுத்தத்தின் அறிகுறியாக இருக்கலாம் இரத்த அழுத்த அளவுகளில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும் போது அது ஒருவரது சிறுநீரகங்களில் அதிக அழுத்தத்தை கொடுத்து அதன் விளைவாக அதிகளவு சிறுநீரை உற்பத்தி செய்து இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீரை கழிக்க தூண்டுகிறது தலைவலி முக்கியமாக அடிக்கடி தலைவலியை சந்திக்கிறீர்களா அதுவும் இரவு பகல் பாராமல் எப்போதும் மிகுந்த தலைவலியை அனுபவிக்கிறீர்களா அப்படியானால் உங்களுக்கு உயர் இரத்த அழுத்த பிரச்சனை இருக்க வாய்ப்புள்ளது எனவே நீங்கள் தலைவலியை சந்தித்தால் அதை சாதாரணமாக எடுத்துக் கொள்ளாமல் எப்போதெல்லாம் தலைவலி வருகிறது என்பதை கவனித்து மருத்துவரை அணுகி தெரிவியுங்கள் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள அறிகுறிகளை நீங்கள் ஒன்றாக அனுபவித்தால் உங்கள் இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்த முடியாத அளவில் ஆபத்தான நிலையில் உள்ளது என்று அர்த்தம் இந்நிலையில் உடனே மருத்துவரை அணுகி போதுமான சிகிச்சையை பெறுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ நீ வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க